அந்த துரோக கும்பலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிப்பது, தேர்தலில் போட்டியிடுவதுங்கிறது எல்லோருக்கும் உள்ள உரிமை. அவர்களை வெற்றி பெற செய்வதும் செய்யாததும் மக்கள் கையில தான் இருக்கு. அதை பத்தி இன்னொருவர் கட்சி நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி நம்ம எதுவும் சொல்றதுக்கு சொன்னா நாகரிகமாக இருக்காது. அதுபோல விவசாயிகளுக்கு இன்னும் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்காமல் இருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல எங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் நாடாளுமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் பட்ஜெட் தொடர்பாக TTV தினகரன் வெளியிட்ட அறிக்கையில், தொலைநோக்கு சிந்தனை கொண்ட மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் வரவேற்கக்கூடிய பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இருந்தாலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு உயர்வு, விவசாயிகளின் நலனுக்கான சிறப்பு திட்டங்கள் இடம்பெறாதது ஏமாற்றம் அளிக்கிறது என்று அவர் கூறியுள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக வந்து லேடியா மோடியா என்று வந்து சவால் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வெற்றி பெற்றோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல
அதே மாதிரி இந்த முறை வந்து அதிமுக நாற்பது முப்பத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெறும் திண்டுக்கல் சீனிவாசன்.
அம்மாவோட இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி அவங்க பேசுறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய தவறுங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அந்த துரோக கும்பலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள்.
சார், அன்புமணி ராமதாஸ் வந்து இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை ஒரே நாடு ஒரே தேர்தலை அரசு பரிசீலிக்கணும், அந்த மாதிரி தேர்தலை வர நடத்தணும் அப்படின்னு ஆலோசனை சொல்லியிருக்காரு.
எப்படி
இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை ஒரே நாடு ஒரே தேர்தல்
ரெண்டு வருஷத்துக்கு ட்ரிப்பு ஆல் இந்தியா ஃபுல்லா எலெக்ஷன் வைக்கணும்னா அது அவரோட அவர் சொல்ற யோசனை, அது எந்த அளவுக்கு சரி வருங்கிறது தெரியல.
நடத்தணும்னு சொல்லியிருக்காரு, யோசனை சொல்லியிருக்காரு.
நடிகர் விஜய் வந்து இந்த கட்சியோட பேரை அறிவிக்க போறாங்க சார்.
இன்னைக்கா? சரி,
வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு கோடி தொண்டர்கள் சேர்க்கப்பட்டு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு கோடி தொண்டர்கள் சேர்க்கப்பட்டு.
இருபத்தி நாலு. சரி, ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிப்பது, தேர்தலில் போட்டியிடுவதுங்கிறது எல்லோருக்கும் உள்ள உரிமை. அவர்களை வெற்றி பெற செய்வதும் செய்யாததும் மக்கள் கையில தான் இருக்கு. அதை பத்தி இன்னொருவர் கட்சி நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி நம்ம எதுவும் சொல்றதுக்கு சொன்னா நாகரிகமாக இருக்காது.
சிஏ சட்டத்தால் வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அதிமுக ஒருபோதும் அனுமதிக்காது.
இப்ப பழனிசாமி இப்ப சிறுபான்மையின் காவலரா வேஷம் போடுறாரு. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்ப பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்குள்ளார பிரச்சனை வர்ற மாதிரி உள்ஒதுக்கீடு எல்லாம் கொண்டு வந்து வன்னிய பெருங்குடி மக்களையும் தமிழ் தென் தமிழ்நாட்டுல வாழ்ற நூத்தி ஒன்பது சமுதாயத்தை சேர்ந்த மக்களையும் எப்படி அவர் ஏமாற்றி இது பெரிய அரசியல் தவற செய்தாரோ, அந்த தேர்தலில் அவரால் ஆட்சி அமைக்க முடியல. இப்பொழுது சிறுபான்மை மக்களை ஏமாத்தி எப்படியாவது வாக்கு பெறலாங்கிற நம்பிக்கையில பழனிசாமி இது போல எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதற்கு சிறுபான்மை மக்கள் ஒன்றும் இழித்தவாயர்கள் இல்லை. இந்த தேர்தலில் அவர்களுக்கு தக்க பாடம் போட்டுவார்கள்.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இன்னைக்கு தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல ரைடு நடக்குது.
நாம் தமிழர் கட்சியை
என்ஐஏ ரெய்டு
என்ன
என்ன ரைடு அவங்க கட்சியை குறி வச்சு நடக்குதா? அப்படியா?
இன்று காலையில் வந்து.
காலையில நடந்துட்டு
காலையில நடந்தது
எல்லாம் எந்தெந்த ஊர்ல ஆ
திருச்சி, தஞ்சாவூர் எல்லா வீட்லையும்.
பதினோரு இடங்கள் நடக்குது.
எல்லாமே வந்து அவங்க தான்.
தமிழ்நாடு ஃபுல்லா தமிழ் அவங்க அந்த கட்சி நிர்வாகிகள் வீட்டுக்குள்ள
அதாவது இந்திய இறையாண்மைக்கு எதிராக யார் நடந்தாலும் அது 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 சம்பந்தமான தகவல் வர்றப்ப என்ஐஏ போய் சோதனை நடத்துவதுங்கிறது தவறில்லை. என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நமது அதை பத்தி கருத்து சொல்லலாம்.
மத்திய பட்ஜெட் வந்து தமிழ்நாட்டை வந்து எதுவுமே ஒரு புறக்கணிக்கிறதா இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு.
இடைக்கால பட்ஜெட் பொதுவா ஒரு தொலைநோக்கு பார்வையோட பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுபோல சுகாதாரத்துறையிலையும் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல போக்குவரத்து துறையிலையும் உடான் திட்டத்தின் மூலம் உள்நாட்டில் உள்ள நகரங்களுக்கு இணைக்கிறதுக்கு ஆயிரம் விமானங்கள் அதற்கான ஏற்பாடு செய்யறாங்க. அது மாதிரி ட்ரெயின்கள், அது மாதிரி பேட்டரி கார்களை அதிகப்படுத்துவதற்கு போக்குவரத்து துறையில பல திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகள்லாம் தொடங்குவதற்கு குழுக்கள்லாம் இந்தியா முழுவதும் தொடங்கணும்னு ஆரம்பிச்சிருந்தாலும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இந்த மதுரையில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸை பத்தி எந்த இதுவும் அதற்கான நிதி ஒதுக்கீடோ அதை பத்தி எந்த அறிவிப்பு இல்லாதது ஒரு வருத்தம் அளிக்கிறது, ஏமாற்றம் அளிக்கிறது. அதுபோல விவசாயிகளுக்கு இன்னும் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்காமல் இருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. அதுபோல வருமான வரி உச்ச உச்ச வரம்பை உயர்த்துவாங்கன்னு எதிர்பார்த்தா அது வராது, ஏமாற்றம் அளிக்கிறது.
அமமுக வந்து இப்ப வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில உறுதிப்பட இருக்க ஓபிஎஸ் இணைஞ்சுதான் இருக்கணும்னாரு. அவர் தேர்தலோட போட்டியிடணும்னு சொல்றாரு. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கல, சின்னமும் இல்லை. அமமுக சின்னத்துல நிற்கிறாரு அல்லது தாமரை சின்னத்துல நிற்கிறாரு, எந்த மாதிரி போட்டி அது உங்களோட இணைஞ்சு தான் பயணிக்க அந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏன் அவர் தனி சின்னத்திலையும் போட்டி இல்லாம தனியா சின்னம் வாங்கலாம்.
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் அரசியல்ல ஒன்னா பயணிக்கணும்னு முடிவெடுத்தோம். சமீபத்தில் கூட சந்தித்தோம். பட் தேர்தலில் போட்டியிடுவதை பத்திலாம் அவங்க நிர்வாகிகளோட கலந்தாலோசித்து ஓபிஎஸ் அவர்கள் தான் அறிவிப்பாங்க.
அமமுக பாஜக கூட்டணி இந்த தேர்தலில் சந்திக்கிறதாக முடிவு பண்ணியிருக்கீங்களா, இல்ல தனிச்சு போட்டியிட மாதிரி இருக்கீங்களா? எத்தனை தொகுதியில கூட்டணியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு
இல்ல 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 நாங்க கூட்டணி பற்றி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் உறுதியான பிறகு சொல்வதுதான் நாகரிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
தென் மாவட்டத்தை குறி
தமிழ்நாடு ஃபுல்லதும் முழுவதும் எங்கள் இயக்கம் வந்து கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா கால் விட்டு இருக்கு. குறிப்பா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல எங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமா இருக்கு. அதனால தவிர எல்லா பகுதிகளிலும் இப்ப நான் எங்களுடைய செயல்வீரர்கள் கூட்டங்கள் நாளைக்கு இப்ப ராமநாதபுரத்தில் நடக்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களும் நாங்கள் நடத்திட்டு வர்றோம். எல்லா போட்டியிடுவதுங்கிறது முடிவு வந்த பிறகு நாங்கள் எல்லா பகுதிகளிலும் போட்டியிடுவோம். பரவாயில்ல.
மத்தியில மீண்டும் போதும் பிரதமர் மோடி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, மாற்று ஆட்சி அரசு அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? உங்களுடைய கருத்து?
என்னுடைய கருத்து தேர்தல் நெருங்குறப்பதான் அதெல்லாம் சொல்ல முடியும். அந்த தேர்தல்
அதிமுக நான்கு அணியும் ஒண்ணு சேர்றதுக்கு ஏதாவது வேற எப்படியாவது வாய்ப்பு இருக்கா?
அதிமுகவா? அது அதிமுகவோட தான் கேட்கணும். நான் அமமுகவுடைய பொதுச் செயலாளர்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்கறீங்க.
அதிமுகவோட நீங்க எல்லாரும் நாலு பேர் நாலு நாலு பேரா
இல்லைங்க, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு வருடங்கள் ஆகுது. எங்கள்கிட்ட அதிமுக பத்தி கேள்வி கேட்டா அது அந்த அதிமுக சேர்ந்தவர்களை தான் நீங்க கேட்கணும்.
இல்ல சார், அமமுக வந்து அதிமுக
இல்ல இல்ல அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒண்ணு கேளுங்க.
இல்ல வாய்ப்பு இருக்காங்க
அதாவது அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் தங்களை அம்மாவின் உண்மையான தொண்டர்களாக நினைப்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைணுங்கிறது தான் அமமுகவுடைய நிலைப்பாடு.
சார். அதுக்கு நீங்க எதாவது ஸ்டெப் எடுப்பீங்க
அது காலமே அதுக்கான முடிவுகள். ஏன்னா ஒரு சிலர் வந்து சுயநலத்திலையும் துரோக சிந்தனை உடையவர்கள் அதற்கு தடையா இருக்காங்க. அந்த காலமே அதற்கெல்லாம் சரியான தீர்வு கொடுக்கும். அதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார்? அந்த கொடநாடு எஸ்டேட்ல நடக்குது இந்த சம்பவங்கள், ஏன்னா நேற்று சயான்ட்ட வந்து திரும்ப விசாரணை பண்ணியிருக்காங்க. அதை வச்சு நீங்க அதை சொல்ல வரீங்களா எப்படிங்க சார்?
என்ன சொல்லணும், அதாவது காவல்துறை உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்று தரணுங்கிறது தான் தமிழ்நாட்டில் வசிக்கிற எல்லோருடைய விருப்பம். அதுதான்.